மகளுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. வேலை அதிகமாக இருந்தபோது காயத்ரியின் செல்போனுக்கு தொடர்ச்சியாக அழைப்பு வந்தது. மாதத்தின் ஆரம்ப நாட்கள் என்பதால் வங்கியில் கூட்டம் அதிகம். இந்த நேரத்தில் செல்போனை பேசிக் கொண்டிருந்தால் மேனேஜர் திட்டுவார். ஓயாமல் அழைப்பு வரவே எடுத்து ஹலோ என்றாள். அக்கா, எவ்வளோ நேரம் ட்ரை பண்ணுறது? மறுமுனையில் அழுகை சத்தம் கேட்டது. அம்மா நம்ம விட்டு போயிட்டாங்க. பணிப்பெண் திவ்யாவின் குரல். அம்மா இறந்து விட்டாள் என்பது நெஞ்சில் அறைந்தது. அதன் பிறகு எப்படி இயங்கினாள் என்பது அவளுக்கே தெரியவில்லை. அவளின் முகத்தில் இருந்த திடீர் அதிர்ச்சியை பார்த்தே துயரமான செய்தி என்பதை வங்கியில் இருந்த அனைவரும் அறிந்தார்கள். கால் டாக்ஸி வரவழைத்து காயத்ரியை அனுப்பி வைத்தார்கள். வைத்திக்கு போனில் சொன்னால் ஓசூரில் இருப்பதாகவும் உடனே புறப்படுவதாகவும் தெரியப்படுத்தினான். இன்னும் 3 மாதம் இருக்கக்கூடாதா? நம்ம கல்யாணத்தை பார்த்துட்டு போயிருக்கலாமே. வைத்தியின் வார்த்தைகள் மீண்டும் அவளை அழ வைத்தது. அப்பா கூட இருந்திருந்தா செத்திருக்க மாட்டாங்க. மறுமுனையில் அவன் அப்படி சொன்னதும் எங்கே கதறிவிடுவோமோ என துண்டித்தாள். கார் விரைந்தது. பெங்களூரை கடந்த பிறகுதான் அப்பாவுக்கு தகவல் தெரியுமா என்று கேள்வி இருந்தது. அப்பாவுக்கு ஃபோன் செய்தாள். ரிங் போனது. பலமுறை முயற்சி செய்தால் பலன் இல்லை. ஒருவேளை அவருக்கு தகவல் தெரிந்து அங்கே வந்திருந்தால் மனைவியின் சடலத்தருகே நின்று என்ன செய்வார்? அழுவாரா, திட்டுவாரா? யோசித்தாள். அப்பாவுக்கு இப்போதும் அம்மா மனைவிதானா? உதட்டை கடித்து துக்கத்தை அடக்கினாள். இருவரும் சட்டப்படி விவாகரத்து செய்து கொண்டார்கள். எப்போது பிரிந்தார்கள் நினைவில்லை. இருவரும் பிரிய ஆரம்பித்த காலம்தான் அவளுக்கு நினைவுகள் ஆரம்பிக்கும் காலமாகவும் உள்ளது. விவாகரத்துக்காக இருவரும் கோர்ட்டுக்கு அலைந்து கொண்டிருந்த போது காயத்ரியின் வயது 4. அப்பா அழைத்து போய் ஒரு முறை ஐஸ்கிரீம் வாங்கி தருவார். அம்மா மறுமுறை. ஐஸ்கிரீமோடு அம்மா சொல்வா, கோர்ட்ல அம்மா கூட இருக்கியா அப்பா கூட இருக்கியான்னு ஜட்ஜு கேட்பாரு. அப்ப நீ அம்மா கூட தான் இருப்பேன்னு சொல்லணும். ஐஸ்கிரீமோடு அப்பா சொல்வார், நீ அப்பா கூட இருக்கிறதா சொல்லுடா செல்லம். கணம் கோட்டார் அவர்கள் காயத்ரியிடம் எதுவுமே கேட்கவில்லை. வாரத்தில் 5 நாட்கள் அம்மாவிடமும் சனி ஞாயிறு அப்பாவிடமும் இருக்க வேண்டும் என்று கூறிவிட்டார். அவளுக்கு அப்பாவுடன் இருக்கும்போது அம்மா ஞாபகமும் அம்மாவுடன் இருக்கும்போது அப்பா நினைவும் வந்தது. விவாகரத்துக்கு பிறகு இருவருமே ஐஸோ ஐஸ்கிரீமோ வாங்கி கொடுக்கவில்லை. டாக்டரின் பரிந்துரையை மட்டும் இருவரும் பரிமாறிக்கொண்டார்கள். புத்தாண்டு, தீபாவளி போன்ற விழா நாட்களில் பாதி நாள் அம்மாவோடும் பாதி நாள் அப்பாவோடும் கழியும். சனிக்கிழமை காலை காயத்ரி அழைத்து போக அப்பா வரும்போது அவளிடம் ஒரு கடிதத்தை அம்மா கொடுப்பாள். குழந்தைக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து கெடுக்காதீங்க, கண்டதை வாங்கி கொடுக்காதீங்க, மண்ணில் விளையாட விட்டுட்டு நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட அரட்டடிக்க போயிடாதீங்க.
இங்கிலீஷில் வீக்காக இருக்கா, கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. கூடவே கொஞ்சம் புத்திமதியும் சொல்லுங்க. என் பேச்சை கேட்கவே மாட்றா, எதிர்த்து பேசுகிறா. அப்புறம் முக்கியமான விஷயம், கிச்சனில் 2 நாளில் டியூப்லைட் எரியலை. ஹாலில் இருக்கிற ஃபேன் கூட கடகடன்னு சத்தம் போடுது. நல்ல எலக்ட்ரீஷியனாக அழைச்சிட்டு வந்து சரி பாருங்க. ஆஃபீஸில் சீட்டு பணம் போட்டதில் 1 லட்சம் வந்திருக்கு. அதை எந்த பேங்கில் டெபாசிட் பண்ணலாம், என்னைக்குன்னு கரெக்டாக சொல்லுங்கள். ஞாயிற்றுக்கிழமை மாலை காயத்ரி அழைத்து வந்து அம்மாவிடம் அப்பா விட்டு போகும்போது அவரும் ஒரு கடிதம் கொடுப்பார். நான் 2 நாள் தான் குழந்தையோட இருக்கிறேன், மற்ற 5 நாட்கள் உன் கூட இருக்கா, உனக்கு தான் பொறுப்பு அதிகம். ஆனால் சாயந்தரத்தில் உனக்கு சீரியல் பார்க்கவே நேரம் போதாது. குழந்தைக்கு பாடம் சொல்லி தரவா முடியும்? பாத்ரூம் போனால் சுயமாக கழுவுறதுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறியா? 6 வயசாகுது, சுத்தம் பண்ணிக்க தெரியலை. படிப்பை விட டிசிப்ளின் முக்கியம். அதனால்தான் கோர்ட் பெண் குழந்தை அம்மா கிட்ட இருக்கணும்னு தீர்ப்பு சொல்லியிருக்கு. உன்னால் வளர்க்க முடிஞ்சா பாரு, இல்லைனா ஊட்டி கான்வென்ட்டில் சேர்த்து விடலாம். உன் பணத்தை செலவு பண்ண வேண்டாம். என் பொண்ணுக்காக நான் செலவு பண்ணிக்கிறேன். மாடியில் வாடகைக்கு விட்டிருக்க ஃபேமிலி சரியில்லையாமே, அவங்கள உடனே காலி பண்ண சொல்லு. வாடகையா முக்கியம்? நல்ல ஆளுங்களை கொடுத்தன வந்தால் வரட்டும், இல்லைனா காலியாகவே இருக்கட்டும். தீபாவளி போனஸ் 25,000 வரும், அக்கௌண்ட்டில் போடுறேன். நீ கோல்டு வாங்கி வச்சாலும் சரி, ட்ரெஸ் எடுத்தாலும் சரி, டெபாசிட் பண்ணாலும் சரி, ஆனால் குழந்தைக்கு ட்ரெஸ் எடு. ஸ்கூட்டியை இந்த வாரம் சர்வீஸ் விடணும். இப்படி வாரம் வாரம் இருவரும் கடிதங்களை காயத்ரியிட கொடுத்து அனுப்புவார்கள். அம்மா அழகா இருப்பாள். ஆடம்பரமான அலங்காரம் எதுவும் செய்து கொள்ள மாட்டாள். எப்பவும் சிம்பிள் தான். காட்டன் புடவை, வலது கையில் வாட்ச், இடது கையில் ஒற்றை வளையல், காதில் வளையம், குதிரைவால் சடை, அவ்வளோதான் அம்மா. அப்பாவிற்கு அழகிற்கு தொடர்பு எதுவும் இல்லை. ஆனால் தன்னை அழகாக காட்டுவதற்காக ரொம்பவே மெனக்கெடுவார். ஃபாரின் சென்ட், கொஞ்சமும் அழுக்கப்படாத உடை, அடிக்கடி கண்ணாடியில் முகம் பார்த்து தலை சீவும் பழக்கம், இதுதான் அப்பா. இருவருக்கும் எப்படி சண்டை வந்தது? ஏன் கோர்ட்டுக்கு போனார்கள்? எதனால் பிரிந்தார்கள்? காயத்ரிக்கு 24 வயதாகியும் தெரியவில்லை. அவள் 5ஆம் வகுப்பு முடித்ததும் ஏலகிரி மலை கான்வென்ட்டில் சேர்த்து விட்டார்கள். அங்கேயே ஹாஸ்டல். 5 நாட்கள் அம்மாவிடமும் 2 நாட்கள் அப்பாவிடம் என்பது மாறி இருவருமே ஞாயிற்றுக்கிழமை மட்டும் காயத்ரியை பார்க்க வருவார்கள். ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளாமல் ஒரே பஸ்ஸில் வருவார்கள். காயத்ரியிடம்தான் புகார் கூறுவார்கள். உங்க அப்பா கிட்ட சொல்லி வை காயு, அவர் ஃப்ரெண்டு பார்த்திபன் லோன் எடுத்ததுக்கு ஜாமீன் போட்டிருக்கார். அவர் ட்ரிங்கர், ஒழுங்கா கட்டலைனா இவர் தான் மாட்டிக்குவார். பைக் அப்படிதான் ஃப்ரெண்டு கேட்டான்னு கொடுத்தார். என்னாச்சு? ஆக்சிடென்ட் பண்ணி நசுக்கி கொடுத்தான். அம்மா புகார் சொல்வாள். காயத்ரி ரொம்ப தொல்லை பண்ணா.
மறுக்க முடியல. ஃப்ரெண்ட்ஷிப் தான் முக்கியம், லாஸ் இல்லை. அதை விடு. உன் அம்மா என்ன பண்ணான்னு கேளு. வேலைக்கார பொண்ணை கன்னத்தில் அடிச்சிருக்கா, தேவையா? அந்த பொண்ணு போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு போனால் என்ன ஆகும்? அப்பா பதிலுக்கு பட்டியலிடுவார். புகார்களை கூறிவிட்ட பிறகு அம்மா செய்து வந்த உணவும் அப்பா வாங்கி வந்த ஸ்நாக்ஸும் தருவார்கள். அம்மா ஸ்நாக்ஸே தொடமாட்டாள், அப்பா உணவை தொடமாட்டார். 10வது வரை ஏலகிரி மலையில் படித்தாள். +2 ஊட்டியில், பிகாம் திருச்சியில், சென்னையில் எம்காம் படித்து கொண்டிருக்கும் போதே வங்கி தேர்வு எழுதி வேலைக்கு சேர்ந்து விட்டாள். பெங்களூர் மல்லேஸ்வரம் பிரான்ச்சில் வேலை. அப்பாவும் அம்மாவும் காயத்ரியை பார்க்க வருவது மாறிவிட்டது. மாதத்திற்கு ஒரு முறை அவர்களை பார்க்க காயத்ரி செல்வாள். வேலைக்கு சேர்ந்த 2 மாதத்தில் அப்பாவையும் அம்மாவையும் தன்னோடு வந்து தங்கும்படி அழைத்தாள். இருவருமே வரவில்லை. செல்போனில் இருவரும் புகார்களை சொல்லத் தொடங்கினார்கள். காயத்ரி, உன் அம்மா திருந்தவே மாட்டா, டயட் கண்ட்ரோல் இல்லை, மாத்திரை எடுத்துக்கிறது இல்லைன்னு டாக்டர் சொல்கிறா. சுகர் 360 தாண்டி போச்சாம், ப்ரெஷர் இருக்குது. உன் அம்மானால எனக்கும் ப்ரெஷர் எகிருது என்பார் அப்பா. காயு, நீ எப்போ வர? உன் அப்பாவை இந்த ஊரில் விடாத, பெங்களூர் அழைச்சிட்டு போயிரு. அவரால் எனக்கு ப்ரெஷர் ஏறுது. தினமும் நைட்டு 1 மணிக்கு தான் வீட்டில் வந்து படுக்கிறாராம் சித்தப்பா சொன்னார் என்பாள் அம்மா. காலமெல்லாம் அம்மாவையும் அப்பாவையும் இப்படி தான் பார்த்துருக்கிறார் காயத்ரி. எப்படியாவது இந்த முறை இருவரையும் ஒன்றாக இணைத்து விட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தாள். வைத்தியை அழைத்து போய், நீங்கள் ஒன்றா பேசி ஒரு வீட்டில் வாழ்கிற வரைக்கும் எங்கள் கல்யாணம் நடக்காது, நாங்களும் பிரிந்தே இருப்போம் என்று சொல்லியிருந்தாள். அதற்கு அம்மா வாய்ப்பு தரவில்லை. செல்போன் ஒலித்து நினைவை கலைத்தது. எடுத்தாள் காயத்ரி. சித்தப்பா பேசுகிறேன்டா, மனசை கொஞ்சம் திடப்படுத்திக்கோ. விஷயத்தை மறைக்கவும் முடியாது, சுற்றி வளைச்சும் சொல்ல முடியாது. உனக்கு மனப்பக்குவம் இருக்குன்னு நினைக்கிறேன். நேரடியாக சொல்கிறேன். தெரியும் சித்தப்பா, நான் பாதி தூரம் வந்துட்டேன், காரில் வந்துக்கிட்டு இருக்கேன். தெரியுமா? நான் தானே முதல்ல பார்த்தேன். பார்த்த அடுத்த நிமிஷமே உனக்கு தான் ஃபோன் பண்ணுறேன். சாகிறதுக்கு முன்பே உங்கள் அப்பா உனக்கு சொல்லிட்டானா?